ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பேச்சுலர் ரெசிபின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூடான சாதம், சப்பாத்தி, பூரி கூட அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், உப்பு இருந்தால் போதும். அவ்வளோதான் இது செய்கிறதுக்கு. இது செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம 1 கிலோ சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு நல்லா கொஞ்சம் பெரிய வெங்காயமாக ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கி வரணும், அந்தளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாதி அளவு வதங்கியிருக்கு, இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கட்டும். அதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டுருக்கு. இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மிளகாத்தூளை வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வரணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம வெங்காயம் வதக்கும் போது 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்தோம். இப்போ தக்காளியில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விடுங்க. தக்காளி நல்லா கொலைய வெந்து வந்துடும். இப்போ தக்காளியை நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நான் 1 கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை வந்து சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு கறியை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும் கறி. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த சிக்கன்லேயே தண்ணி விட்டு வெந்து வரும், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். சிக்கனை வந்து நல்லா வதக்கணும் முக்கியமாக.
அப்போ தான் நம்ம கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனும் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு காரம்லாம் பிடிச்சிட்டு இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த உருளைக்கிழங்கு நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டினா சேர்க்க வேணாம். இந்த சிக்கனோடு சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கு வேகும் போது உருளைக்கிழங்கு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு எதுவுமே சேர்க்கல. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்திருக்கேன். 10 நிமிஷத்தில் நம்ம சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்துட்டுருக்கு. இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகணும். மூடி போட்டு 10 நிமிஷம்க்கு அப்புறம் பார்ப்போம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி நல்லா கிரேவி மாதிரி ரெடி ஆகிருக்கு. இதை வந்து மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.